அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு பார்த்திங்கன்னா ஒரு அற்புதமான ஒரு பதிவாக தான் இருக்கும். இது ஒரு நல்ல அற்புதமான ஒரு திக்ரு. நம்ம சவ்வால் மாதத்திலுடைய முதல் வெள்ளிக்கிழமையில நம்ம வந்து அடைஞ்சிருக்கோம். இந்த ஒரு திக்ரை சொன்னோம்னா, ஒரே ஒரு முறை நம்ம சொன்னோம்னா நமக்கு பத்து நன்மைகள் கிடைக்கின்றது. முதல்ல நமக்கு இருக்கக்கூடிய சோதனைகள் அகலும். அதாவது நம்ம துவாக்கு துவா வந்து கேட்கக்கூடிய வந்து கபுலாக்கக்கூடிய வந்து அந்த தடைகள் வந்து அந்த நீங்குது. அதாவது நம்ம துவா கேட்குறோம், நமக்கு ஏதாவது வந்து அது நடக்காமல் இருக்குது அப்படின்னா இந்த துவா ஒரு கேட்டோம்னா நம்ம அந்த தடைகள்லேருந்து நம்ம வந்து தகர்த்து எறியலாம். இன்றைக்கி நடக்கலை, நாளைக்கு நடக்கலை அப்படின்னு சொல்கிற காரியங்கள் கூட, பல நாட்கள் வந்து காத்திரு வந்து தடைப்பட்ட காரியங்கள் கூட இந்த ஒரு சிறிய திக்ரை வந்து நம்ம ஓதுனோம்னா நடத்தி கொடுத்துருக்க ஒரு துவாவாக இது இருக்குது. வருமானம் அதிகரிக்க செய்யும், வீட்டில் பரக்கத்து உண்டாகும், மன வேதனைகள் இருந்துச்சுன்னா அது அகலும், கடன் பிரச்சனைகள் இருந்து படிப்படியாக குறைய வாய்ப்பு இருக்கின்றது. ரொம்ப சுருக்கமாக சொல்லணும், பலருடைய தேவைகளை இதை நிறைவேற்றி கொடுக்கக்கூடிய ஒரு சிறிய ஒரு துவாவாக வந்து கபுலாக்கக்கூடிய ஒரு துவாவாக இது இருக்கும். நம்ம என்ன நினைக்கிறோமோ, ஒரு நபராக இருந்தாலும் சரி, யார் நீங்கள் உங்களை நேசிக்கிறவங்க மே உங்கள் நே உங்களை நேசிக்கிறவங்க இல்லை நீங்கள் நேசிக்கிறவங்க உங்கள் மேலே கோவமாக இருந்தால் அவங்கள நினச்சிக்கிட்டே இந்த ஒரு சிறிய துவா ஓதுனீங்கனாலும் அவங்க கண்டிப்பான முறையில் அல்லாஹ் வந்து நாடுனானா கண்டிப்பாக அவங்க உங்கள் பக்கம் திரும்பி பார்ப்பாங்க. நம்ம சவ்வால் மாதத்திலுடைய முதல் ஜும்மாவில் நம்ம இருக்கிறோம். இந்த ஜும்மாவுக்கு முன்னாலேயும் ஜும்மாவுக்கு பின்னாலேயும் இந்த ஒரு சிறிய துவாவை நீங்கள் ஏழு முறை நீங்கள் ஓதி வந்தீங்கனாலே போதுமானது. அவ்வளோ ஒரு நன்மைகள் கிடைக்கக்கூடிய ஒரு சிறிய துவாவாக வந்து இது இருக்குது. எல்லா பலன்களையும் சிறிய ஒரு துவா, நல்ல முழு நம்பிக்கையோடு உட்கார்ந்து எந்த ஒரு தே சிந்தனையும் இல்லாமல் இந்த ஒரு சிறிய துவாவை நீங்கள் ஓதி வந்தீங்கன்னா நமக்கு ஏராளமான, முன்னால் சொன்ன மாதிரி ஏராள நன்மைகள் நமக்கு இதில் கிடைக்கின்றன. நபி யூசுப் அலைஹி வஸல்லம் அவர்கள், அதாவது அவங்க நாற்பது வருஷம் தன்னுடைய குடும்பத்தை பிரிஞ்சு நாற்பது வருஷத்துக்கு அப்புறம் பிறகு அவங்கள சந்திக்கும் போது இந்த ஒரு சிறிய துவாவை அவங்க ஓதியிருக்காங்க. நாற்பது வருஷம் அவங்க பிரிஞ்சிருந்து அவங்களோட குடும்பத்தை சந்திக்கும் போது அந்த நற்செய்தி தானே அதுவும் அவங்களுக்கு. அப்போது இந்த ஒரு சிறிய துவாவை அவங்க ஓதி வந்திருக்காங்க. இன்ஷா அல்லாஹ் இந்த வெள்ளிக்கிழமை ஜும்மாவுடைய தினத்தில் தினத்தில் இன்றைக்கி ஃபுல்லாக நமக்கு டைம் இருக்குது. நீங்கள் இன்றைக்கி ஃபுல்லாக நீங்கள் எப்போ ஓதுனீங்கனாலும் நமக்கு அல்லாஹு தாலா கண்டிப்பாக இந்த துவா வந்து கபுலாக்கக்கூடிய ஒரு துவாவாக தான் இது இருக்குது. நானும் இதை சோதனை செய்து பார்த்துருக்கேன். கண்டிப்பாக துவா க கபுலாகும். நம்மளுடைய தேவைகள் நாட்டங்கள் ஒரு கபுலாக்கக்கூடிய இது ஒரு துவாவாக தான் இது இருக்குது. இன்ஷா அல்லாஹ் நீங்களே இந்த துவா கபுலாகணுன்னே சொல்லுவீங்க, அல்ஹம்துலில்லாஹ் நம்மளுடைய தேவைகள் நாட்டங்கள் எல்லாம் நிறைவேற்றி விட்டது அல்ஹம்துலில்லாஹ் அப்படின்னு நீங்களே சொல்லுவீங்க.
allahvin மீது நம்பிக்கை வைத்து இது கண்டிப்பாக ஓதி பாருங்கள். கண்டிப்பான முறையில் பலன் கிடைக்கும் இன்ஷா அல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.